மோகன் என்ன எனக்கு என்ன மோகன் டுவெண்டி போர் அவர் கொடுக்கிறேன் கொஞ்சம் கூட மரியாதை தெரியாம பங்களாக்குள்ள உக்காராக்குள்ள டீசென்ட் எஜுகேஷன் இல்ல நாகம் இல்லை இல்லை ஒன்னு இல்லை வேத்தலை பாக்கு தட்டு சோபாவில ஒரு இலைய போட்டு சோறு தின்னு அசிங்கமா தெரியல உனக்கு என்னதான் தயாரா இருந்தாலும் எப்போ ஃபாரின்ல போய் படிச்சுட்டு வந்தனும் எங்க கிட்ட எல்லாம் பேசக்கூடாது ஒதுங்கி நடக்கணும் சொன்னா தெரிய மாட்டேன் எல்லாம் யூரோப்பியன்ஸா வர்றான் என்ன பார்த்த மிஸ்டர் தாம்சன் ஹோட் எல்லா சுப்பீரியர் ஆபீசர்ஸ் எல்லாருமே வந்து உட்காந்துருக்க நீ தூணு வந்து நாய் மாதிரி நின்னு பாக்குறேன் ஏண்டா நான் வந்து நின்னு பாக்க கூடாதா நீ ஏன் பாக்குறேன் ஏன் பாக்குறேன் அவன் யாரு கேக்குறான் தாயாருன்னு சொல்றதுக்கு எவ்ளோ வெக்கமா இருக்கு தெரியுமா எனக்கு